ரெண்டு சாமுவேல் ரெண்டு சாமுவேல் மூணு ஒன்னு. சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது. தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார். ஒரு வித்தியாசமான வசனம். மாம்சம் ஆவியை மேற்கொள்ளக்கூடாது, ஆவிதான் மாம்சத்தை மேற்கொள்ள வேண்டும். ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் சொன்னதுபடி மாம்சம் அது ஒன்றுக்கும் உதவாது, ஆவியோ அது ஜீவன் உள்ளது, அது ஜீவன் நித்திய ஜீவனுடையது. அந்த ஆவி அந்த மாம்சத்தை மேற்கொள்ள வேண்டும், மாம்சத்தின் இச்சைகளை மேற்கொள்ள வேண்டும், மாம்சத்தின் ஆசைகளை மேற்கொள்ள வேண்டும். மாம்சம் அவர் ஆவி, இது ரெண்டுக்கும் இடையிலே ஒரு பெரிய போராட்டம் இருக்கும், மரணம் வரைக்கும் போராட்டம் இருக்கும். ஆனால் சவுலின் குடும்பத்தாருக்கும் தாவீதின் குடும்பத்தாருக்கும் நெகுநா நெடுநாள் யுத்தம் நடந்தது. சவுலின் குடும்பத்தாரோ பலவீனப்பட்டு போனார்கள், தாவீதின் குடும்பத்தாரோ வர வர பலத்து போ- தாவீது வர வர பலத்து போனான், பலமடைந்தான் தேவனால். அதே ரெண்டு சாமுவேல் ஐந்து பத்து என்ன சொல்லுகிறது? தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் க- தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். சேனைகளின் கர்த்தர் அவனோடு இருப்பதுதான் முக்கியம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். டே பை டே அவனுடைய முன்னேற்றத்தை தாவீது காட்டினான். எனக்கு அருமையானவர்களே, ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். சவுலை தேவன் புறக்கணித்ததற்கு காரணம், தாவீதை ஏ, மனதார ஏற்றுக்கொண்டதற்கு காரணம், தாவீது தாழ்மை உள்ளவன், சவுல் பெருமை உள்ளவன். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். அனுதின கிருபை தாவீதுக்கு கிடைத்தது. சவுலினிடத்திலிருந்து ராஜ்யபாரம் பிடுங்கப்பட்டது. காரணம் எனக்கு அருமையானவர்களே, பெருமை. பெருமை சாத்தானை குறிக்கிறது. வர வர தாவீது பல விரு- விருத்தி அடைந்தான், ஆ, பல பலமடைந்தான். சவுலின் குடும்பத்தாரும் வர வர பலவீனம் அடைந்தார்கள். இதை நான் ஒரு சண்டே ஸ்கூல் பாட்டிலே, சண்டே ஸ்கூல் டீச்சர் பிள்ளைகளுக்கு என்ன கற்றுக் கொடுத்தார்கள்? சைத்தான் down down down, Jesus up up up. தாவீதோடு கர்த்தர் இருந்தால் உங்களோடு க- கர்த்தர் இருப்பார். அனுதினமும் நீங்கள் முன்னேறுவீர்கள். அனுதினமும் உங்களுடைய ஒ- ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஒரு ஜெயஞ்சீவன் ஜீவி ஜீவிப்பீர்கள். தாழ்மையாயிருங்கள், கர்த்தர் உங்களை உயர்த்துவார். யாக்கோபு நாலு பத்து உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும். God bless you.